இப்போ பொது உடைமை தத்துவத்தின்படி இருப்பதெல்லாம் பொதுவாய் போனால் எதையும் பதுக்க மாட்டாங்க, திருட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படிலாம் இல்ல. இருப்பதெல்லாம் பொதுவாய் இப்போ எல்லாமே பொது எல்லாருக்குமே. இது எனக்கு உனக்கு அப்படின்லாம் இல்லாம, இப்போ விவசாய நிலமா அது எல்லாருக்குமே பொதுவானது. அ எனக்குன்னு தனி உனக்கு என் நிலம், உன் நிலம் அப்படின்லாம் இல்லன்னா என்ன ஆகும்? எல்லாமே பொதுவா இருந்தா என்ன ஆகும்னா, அதை எடுக்கிறதுக்கு போட்டி ஏற்பட்டு சண்டைகள் ஏற்படும். இப்போ வந்து விலங்குகள் எல்லாம் அப்படித்தானே இருக்கு. பிற உயிரினங்கள்லாம் அவங்களுக்கு எல்லாமே பொதுதான். அதை எடுப்பதற்கு போட்டி ஏற்படுது. அ இப்போ இப்போ வந்து பிற இப்போ மா மாடு இருக்கு. புல் எல்லாமே பொதுவா தான் இருக்கு. புல்வெளி நிலங்கள் எல்லாமே பொதுவா தான் இருக்கு. ஆனா அவைகள் சண்டை போடுவதில்லை. சண்டை போட வேண்டிய அவசியம் இல்ல. அதை அதை இப்ப அந்த புல்ல சாப்பிட்றதுக்கு அ அவசியம் அந்த சண்டை போட்டு தான் அந்த புல்ல சாப்பிடணுங்கிற அவசியம் இல்ல. ஏன்னா தாராளமா புல்லு தாராளமா இருக்கு. நிலங்களும் தாராளமா இருக்கு. இப்போ மாடுகள்லாம் குறைவா இருக்கு. ஆனா இப்போ மனிதர்கள் பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் நெறைய ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது மனிதர்கள் ஒண்ணும் புல்ல திங்கல. மனிதர்கள் வந்து பழங்கள சாப்பிடுவாங்க, காய்கறிகள சாப்பிடுவாங்க. அப்போ இருப்பதெல்லாம் பொதுவா இருந்துச்சுன்னா, இந்த நிலங்கள் எல்லாமே பொதுவா இருக்கு. உணவுகள் எல்லாமே பொதுவா இருக்கு. அ அப்போ அதை எடுக்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு போட்டி வரும். அந்த போட்டியில சண்டைகள் வரும். நான் தான் ஃபர்ஸ்ட்டு வந்தேன். முதல்ல எடுத்து வச்சுருவாங்க. இப்போ இப்போ மாடுன்னா டெய்லி புல்லு மேயும்னா டெய்லி போய் மேயும். மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இருப்பதெல்லாம் பொதுவா இருக்குப்பா. நிலமெல்லாம் பொதுவா இருக்கு. அங்க பழங்களை தருகிற மரங்கள் பொதுவா இருக்கு. காய்களை தருகிற செடி கொடிகள் எல்லாமே பொதுவா இருக்கு. உனக்கு தேவையான பழத்த நீ பறிச்சு சாப்பிட்டுக்கோ. உனக்கு தேவையான காய்கறிகளை நீ பறிச்சு சாப்பிட்டுக்கோ. அப்படி சாப்பிட்டுக்கோ அப்படின்னா, அவங்க மனுஷங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அத பறிச்சு சாப்பிடும்போது ஒரு போட்டி வரும். நான் தான் முதல்ல புடிச்சேன். நான் தான் அந்த பழத்த பறிச்சேன். அப்படின்னு சண்டை வரும். அதுல உறவு மனித உறவுமுறை கெட்டு போயிரும். அப்புறம் வந்து இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இப்ப நாளை இன்னைக்கு தேவையான உணவ மட்டும் மனிதர்கள் எடுத்துக்க மாட்டாங்க. மாடு, ஆடுலாம் இன்னைக்கு தேவையான உணவ தான் அது சாப்பிடும். நாளைக்கு தேவையான உணவ நாளைக்கு தான் சாப்பிடும். ஆனா மனிதர்கள் அப்படி இல்ல. மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அ நாளைக்கு தேவையான உணவை இன்னைக்கே எடுத்து வச்சுருவான். பதுக்க ஆரம்பிச்சுருவான். ஒரு வாரத்துக்கு தேவையான உணவ பதுக்க ஆரம்பிச்சுருவான். பழங்களெல்லாம் பதுக்க ஆரம்பிச்சுருவான். அப்போ நிறைய பேத்துக்கு கிடைக்காம போயிடும். இருப்பதெல்லாம் பொதுவாய் பொதுவா இருந்துச்சுன்னா, எல்லாமே பொதுவா பிற உயிரினங்களைப் போல இங்க எல்லாமே பொதுவா இருந்துச்சுன்னு வச்சுக்கங்க. மரங்கள், விவசாய நிலம், உன் தோட்டம், என்னுடைய தோட்டம் அப்படின்லாம் இல்லப்பா. எல்லா நிலமும் பொதுவானது. அதில இருக்கிற மரங்கள், பழங்கள் எல்லாமே எல்லாத்துக்கும் பொதுவானது. உனக்கு எப்ப பசிக்குதோ பறிச்சு சாப்பிடு. அப்படின்னா என்ன நடக்கும்னா, அதை பறிப்பதற்கு போட்டி ஏற்படும், சண்டைகள் ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தேவையான உணவெல்லாம் இன்னைக்கே பறிச்சு வைக்க ஆரம்பிச்சு சே சேமிச்சு பதுக்க ஆரம்பிச்சுருவாங்க. அடுத்த வாரத்துக்கு தேவையான எப்படி க தேவைக்கு அதிகமா மனிதர்கள் பதுக்க ஆரம்பிச்சுருவாங்க. நாளைக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு இன்னைக்கே பதுக்க அதில அந்த வகையில பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு உணவுகள் கிடைக்காது. அதே நேரத்தில வந்து இருப்பதெல்லாம் பொதுவா போனா, அத எடுக்கிற போட்டியில வயசானவங்கலாம் தோத்து போயிருவாங்க. வயசானவங்களுக்கு அ வயசானவங்க அவங்க வயசானவங்க, அப்புறம் பெண்கள், குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் நல்ல உடல் வலிமை உடையவங்களுக்கு அந்த உணவுகள் ஈஸியா போட்டியில ஜெயிச்சுருவாங்க. அதனால இருப்பதெல்லாம் பொதுவாய் போனால், எடுக்கிற ஆசையும் இருக்காது, பதுக்கிற ஆசையும் இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல, பதுக்குவாங்க. எடுக்க பதுக்குவாங்க, சண்டைகள் ஏற்படும். அதனால அந்த நடைமுறை பொருந்தாது. அப்ப எந்த நடைமுறை தான் பொது பொருந்தும் அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நிலங்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவருக்கும் எட்டு வயசுக்கு மேல ஆச்சுன்னா ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். அந்த நிலத்துல உனக்கு தேவையான உணவை நீ உற்பத்தி செய். அதில் நீர்நிலை இருக்கணும், கிணறு, இப்படி இதெல்லாம் நாம தான் உருவாக்கி கொடுக்கணும். ஒரு ஊரை வடிவமைத்து நான் வைத்திருக்கிறேன். அந்த ஊரை உலகம் முழுக்க நிறுவணும். அந்த ஊர் எப்படிப்பட்டதுன்னா, அந்த ஊரில் வந்து கூட்டு குடும்பம் தான் வாழ்கிறாங்க. முந்நூறு கூட்டு குடும்பங்கள் இருக்கும். முப்பது தெருக்கள் இருக்கும். ஒரு தெருவில் பத்து கூட்டு கூட்டு குடும்பம் இருக்கும். ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துலேயும் அதிகபட்சம் பதினாறு பேர் இருப்பாங்க. பதினாறு பேருக்கும் தலா முப்பது ரெண்டு ஏக்கர் வீதம் மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஏக்கர் அந்த கூட்டு குடும்பத்திற்கு முதலிலேயே நாம் கொடுக்கப்பட்டு விட வேண்டும். ஒவ்வொருத்தரும் அந்த ரெண்டு ஒரு திருமண தம்பதியினர் ரெண்டு குழந்தைகளை தான் பெற்றுக்கணும். அப்படி இருக்கும்போது பதினாறு பேர் ஒரு கூட்டு குடும்பத்தில் அந்த எண்ணிக்கை எப்போதுமே கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. அதனால் மக்கள் தொகை, ஒரு ஊரின் மக்கள் தொகை குறையாது, கூடவும் கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. எப்போதும் ஒரே போல் ஒரே போல் இருக்கும். இப்படி இதெல்லாம் அடிப்படையாக வச்சு ஒரு ஊரை நான் வடிவமைச்சு வச்சுருக்கேன். ஏற்றத்தாழ்வு இல்லாத சமத்துவமான ஆண்கள் பெண்கள் யாருக்கும் எந்தவித பாகுபாடு இல்லாமல் நான் இருப்பது. அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி தனித்தனியாக இரண்டு ஏக்கர் நிலம். அப்போது உன்னுடைய நிலம், உன்னுடைய உணவு, உனக்கு தேவையான உணவை நீ அதில் உற்பத்தி பண்ணு. யாரும் வந்து அந்த நீ யாரையும் வேலையும் வாங்க முடியாது. உனக்கு தேவையான உணவு நீ தான் உற்பத்தி பண்ணு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் அந்த மாதிரி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து உன் உணவை நீ உற்பத்தி பண்ணிக்கோ, பிறருடைய இடையூறுகள் இல்லாமல், தொந்தரவுகள் இல்லாமல், தனியாக உன் நிலத்தில் சுதந்திரமாக நின்று நீ எந்த அளவு நீ உணவை உனக்கான உணவை உற்பத்தி பண்ணு. அந்த உணவை உற்பத்தி பண்ணி யாரையும் வேலை வாங்கக்கூடாது. நீ நீனும் யாரையும் வேலை வாங்கக்கூடாது, உன்னையும் யாரும் வேலை வாங்கக்கூடாது. உணவு உணவு உன் உணவை நீ மட்டும்தான் உற்பத்தி பண்ணணும். நீ மட்டும் அப்படி அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு. பிறருடைய தொந்தரவுகள் இல்லாமல், போட்டி போடாமல், சண்டை போடாமல் உனது உணவை நீ உற்பத்தி பண்ணணும் உன்னுடைய விவசாய நிலத்தில். உனக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்கோ அந்த அளவுக்கு நீ அதிகமாக கூட உற்பத்தி பண்ணலாம். உனக்கு இல்லை வேண்டாம், நான் வந்து க உனக்கு நீ திறமை இல்லைன்னா உனக்கு உணவு குறையும். நீ சாப்பிட்ற அளவோட அளவு அந்த குறைஞ்சிரும். உனது உணவின் அளவு குறைந்துவிடும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை இதுதான் வந்து இந்த பொது உடைமை என்பது இதுதான். ஆனால் நிலங்கள் எல்லாம் விவசாய நிலம் அனைத்தும் ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமானது. யார் எந்த ஒருத்தருக்கும் நிலம் சொந்தம் கிடையாது. விவசாய நிலமாக இருக்கட்டும், குடியிருப்பு நிலமாக இருக்கட்டும், ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமானது. ஊர் நிர்வாகம் தான் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கும் சரிசமமாக விவசாய நிலங்களையும் குடியிருப்பு பகுதிகளையும் பிரித்து கொடுக்கிறது. யாருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பிரித்து கொடுக்கிறது. ஊர் நிர்வாகங்கிறது யார்? மக்கள் தான். அந்த ஊர் ஊரில் வாழ்கிற அனைத்து மக்களுமே அந்த ஊர் நிர்வாகத்தை சுழற்சி முறையில் நிர்வகிப்பார்கள், ஆட்சி செய்வார்கள். இந்த மாதிரியான விதிமுறையை அடிப்படையாக கொண்டு ஒரு ஊரை நான் வடிவமைத்திருக்கிறேன். அந்த ஊரின் விதிமுறைகளை பற்றியும் அதில் உள்ள கட்டமைப்புகளை பற்றியும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் பேசுகிறேன். நன்றி.